ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சப்ளிமெண்ட் பார்க்க போகிறோன்னா BROTONE liver tonic plus yeast. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புறா வந்து அதிக நேரம் நீங்கள் வீட்டுக்கு மேலே பறக்க வைப்பீங்க. அந்த புறா அதிக நேரம் பறக்கனால அதோட லிவர் ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுருங்கி சுருங்கி விரியும். ஸோ ரேஸ் டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா புறா நல்லா ட்ராவல் ஆகி வீட்டுக்கு வரும்போது அதோட லிவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கலாக இருக்கும். நம்ம வந்து அந்த லிவர் டானிக்கை வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து மெயின்டைன் பண்ணும்போது வீக்லி டூ டைம்ஸ் வந்து ஃபைவ் டு டென் எம்எல் நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லிவர் இன்ஃபெக்ஷன்ஸு, லிவர் அந்த சுருங்கி விழுகிற தன்மை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லிவர் ஃபங்க்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். புறா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறக்கும், நல்லா லாங் டிஸ்டன்ஸும் உங்களுக்கு நல்லா ட்ராவல் ஆகி வரும். அதனால் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீக்லி ட்வைஸ் வச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இதில் ஈஸ்ட் கண்டென்ட் இருக்கறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மசில் க்ரோத்தும் இதில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.